வணக்கம். வாழ்க்கையில சில சமயம் ஒரு மாதிரி தேக்க நிலை வந்துடும் இல்லையா? ஒரு முட்டுச்சந்துல நிக்கிற மாதிரி, என்ன பண்றதுன்னே தெரியாம, என்ன செய்தாலும் முன்னே போக மாட்டேங்குது, எல்லாம் அப்படியே ஸ்தம்பிச்சு போன மாதிரி ஒரு ஃபீலிங். நீங்க நீங்க உங்க வாழ்க்கையில எப்படி உணர்ந்திருக்கலாம். இது நிறைய பேருக்கு வர ஒரு பொதுவான அனுபவம் தான்.
ஆமா, கண்டிப்பா. இது வாழ்க்கையோட ஒரு பகுதி தான். சில சமயம் வேகம் இருக்கும், சில சமயம் ஏற்றம், சில சமயம் இரக்கம், அப்புறம் ம் இந்த மாதிரி தேக்க நிலைகள். ஆனா நீங்க கொடுத்த இந்த குறிப்புகள் இருக்கு இல்லையா, பிரபஞ்சத்தின் செய்தி, வழிகாட்டுதலும் வலிமையும்னு, அது வந்து ஒரு சுவாரஸ்யமான கோணத்தை காட்டுது.
ஆமா,
அதாவது இந்த மாதிரி நேரங்கள்ல தான் பிரபஞ்சம் நம்ம கூட ரொம்ப ஆழமா பேச முயற்சிக்குதுன்னு அது சொல்லுது.
சரியா சொன்னீங்க. அப்போ இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்புகள்ல என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பாக்குறது. பிரபஞ்சம் இன்றைக்கு உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புது, இது ஏதோ பொதுவான தத்துவம் மாதிரி இல்லாம நீங்க கொடுத்த இந்த ஆதாரங்கள் அது என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
ம் பார்க்கலாம்.
சரி, அப்போ முதல் கேள்விக்கே வந்துருவோம். பிரபஞ்சம் எப்படிங்க பேசுது? வார்த்தைகளே இல்லாம ஒரு கம்யூனிகேஷன் சாத்தியமா? இந்த குறிப்புகள் இதை எப்படி விளக்குது?
இது இதுதான் முக்கியமான கேள்வி. இந்த குறிப்புகளோட மையக் கருத்தே அதுதான்னு வைங்களேன். பிரபஞ்சம் நம்மளோட மொழியில வார்த்தைகளால பேசாது. அதுக்கு பதிலா அது வந்து அறிகுறிகள் மூலமா, சயின்ஸ் மூலமா பேசுதுன்னு இந்த நோட் சொல்லுது.
சயின்ஸ், அறிகுறிகளா?
ஆமா, இது ஏதா மாயாஜாலம் இல்ல. நம்ம அன்றாட வாழ்க்கையில நடக்கிற சில நிகழ்வுகள், சம்பவங்கள், இது மூலமா பிரபஞ்சம் நமக்கு வழிகாட்ட முயற்சிக்குது.
ஆ, அறிகுறிகள்னா எப்படி? உங்க குறிப்புகள்ல சில உதாரணங்கள் இருக்கு. திடீர்னு சில பேர் நம்ம வாழ்க்கைக்குள்ள வர்றது, இல்ல இருக்கிறவங்க விலகி போறது, நம்ம எதிர்பார்க்காத தடைகள் வர்றது, இல்லைன்னா சட்டுன்னு ஒரு புது வாய்ப்பு உருவாகிறது, இதெல்லாமா?
ஆமா,
ஆனா இது சாதாரணமா நடக்கிற விஷயங்கள் தானே. இது எப்படி பிரபஞ்சத்தோட மெசேஜ் ஆகும்?
மிகச்சரியான கேள்வி. இங்கதான் இங்கதான் இந்த குறிப்புகள் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. இத வெறும் கோஇன்சிடென்ஸ், தற்செயல் நிகழ்வு அப்படின்னு பார்க்காதீங்க. இதுல ஒரு பேட்டர்ன் இருக்கா? இது நடக்கும்போது உங்க மனசுக்குள்ள என்ன தோணுது? இதையெல்லாம் கவனிக்க சொல்லுது.
ஓ, பேட்டர்னை கவனிக்கணுமா?
ஆமா. உதாரணமா ஒரு குறிப்பிட்ட வழியில போகும்போது திரும்ப திரும்ப தடைகள் வருதுன்னு வைங்களேன். இல்ல ஒரு நபர் உங்க வாழ்க்கைக்கு வந்த பிறகு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னா அத பிரபஞ்சத்தோட வழிகாட்டுதலா எடுத்துக்கலாம்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. இது ஒரு மாதிரி நீங்க சொல்ற மாதிரி டியூன் பண்றது, உங்க உள்ளுணர்வை கவனிக்கிறது.
ஓ, அப்போ இது வெறும் வெளியே நடக்கிறத மட்டும் பார்க்கறது இல்ல, நம்ம உள்ள என்ன தோணுதோ அதையும் சேர்த்து பார்க்கணும். இந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி இது ஒரு விழிப்புணர்வு நிலை மாதிரி. சும்மா வாழ்க்கையை கடந்து போகாம அது நம்ம கிட்ட என்ன சொல்ல வருதுன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேட்கறது போல. இதுவே ஒரு பெரிய மைண்ட் செட் ஷிஃப்ட் தான்.
ஆமா, அந்த மனமாற்றம் தான் முதல் படி. சரி, அப்ப பிரபஞ்சம் அறிகுறிகள் மூலமா பேசுதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்த கட்டத்துக்கு போவோமா?
போலாம்.
இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆழமாகுது. இந்த குறிப்புகளின்படி பிரபஞ்சம் இன்றைக்கு இந்த மொமெண்ட்ல உங்ககிட்ட என்ன குறிப்பிட்ட செய்திகளை சொல்ல முயற்சிக்குது. முதல் செய்தி ரொம்ப ஆறுதலா இருக்கு.
என்ன அது?
நீங்க இப்போ இருக்கிற இடம் தவறானதில்ல.
ஓ, இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா சில சமயம் நாம இருக்கிற நிலைமை ரொம்ப கஷ்டமா இருக்குமே. அப்போ இது ஏத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமாச்சே. இது எப்படிங்க இந்த குறிப்புகள் இதை எப்படி விளக்குது?
ம் இந்த குறிப்புகள் இதை எப்படி பார்க்க சொல்லுதுன்னா, இது உங்க பயணத்தோட ஒரு பகுதி, அவ்வளவுதான். நீங்க இப்ப இருக்கிற இடம் ஒருவேளை சங்கடமா இருக்கலாம், கஷ்டமா இருக்கலாம். ஆனா அது உங்க இலக்க நோக்கிய பயணத்துல ஒரு அவசியமான ஸ்டாப், இல்லனா ஒரு பாடம் கத்துக்க வேண்டிய இடம்.
ஓ, ஒரு லெசன் மாதிரி.
ஆமா, நீங்க அங்க இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது தப்பான இடம் இல்ல. அதுவும் உங்க கதையில ஒரு சாப்டர். ஒருவேளை நீங்க அடுத்த கட்டத்துக்கு தயாராகிற இடமா கூட இருக்கலாம்.
அப்போ நாம இருக்கிற சூழ்நிலைய எதிரியா பார்க்காம ஒரு டீச்சரா பார்க்கணும்னு சொல்றீங்க இல்லையா? இது ஒரு நல்ல பார்வை. சரி, அடுத்ததா வலி பத்தி பேசுது உங்க குறிப்புகள். நீங்க அனுபவிக்கிற வலி உங்க ஆன்மாவை வலிமையாக்கத்தான். வலி வலி எப்படிங்க வலிமையாக்கும்? இது கொஞ்சம் கான்ட்ரடிக்டரியா தெரியல?
இல்ல இல்ல, வலிமையாக்குதல்ங்கிறத இந்த குறிப்புகள் எப்படி சொல்லுதுன்னா, செம்மைப்படுத்துதல், புடம் போடுறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த அர்த்தத்துல.
புடம் போடுறதா?
ஆமா, இப்போ தங்கம் இருக்கு. அது நெருப்புல போட்டாதானே அதோட தரம் உயர்ந்து நல்லா பிரகாசிக்கும். அதே மாதிரி கஷ்டங்கள் வரும்போது நம்ம கிட்ட இருக்கிற தேவையில்லாத விஷயங்கள், பலவீனங்கள் இதெல்லாம் போடும். நம்மளோட உண்மையான சக்தி, நம்ம ஆன்மாவோட பலம் அப்போ வெளிப்படும் சொல்லுது.
ம்.
நீங்க பகிர்ந்த குறிப்புகள்ல சொல்ற மாதிரி சிப்பிக்குள்ள ஒரு சின்னதா ஒரு உளுத்தல் போகும். ஆனா அது கடைசியில என்னவா மாறுது? ஒரு அழகான முத்தா மாறுது. அந்த மாதிரி நம்ம வலி ஒரு பெரிய பலமா மாற வாய்ப்பு இருக்கு. இது வலிய ரசிக்க சொல்லல, ஆனா வலிய தாண்டி வர்ற அந்த வளர்ச்சியை கவனிக்க சொல்லுது.
அந்த முத்துவமை ரொம்ப கரெக்ட். வலிய கடந்த வளர்ச்சி. சரி, அப்போ தடைகள் பத்தி என்ன? வாழ்க்கையில வர்ற தடங்கல்கள், தாமதங்கள், இதையும் பிரபஞ்சத்தோட வழிகாட்டுதலா பார்க்க முடியுமா? பொதுவா நாம தடைய ஒரு தோல்வியா தானே பார்க்கறோம். உங்க குறிப்புகள் இதுக்கு என்ன சொல்லுது?
இந்த குறிப்புகள் தடைகளை ஒரு ஒரு பாசிட்டிவான கண்ணோட்டத்துல பார்க்க சொல்லுது. உங்க வாழ்க்கையில வர ஒவ்வொரு தடையும் உங்களை தடுக்கிறதுக்காக வரல, அது உங்களை சரியான பாதைக்கு திருப்புறதுக்காக வருதுன்னு சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஆமா, ஒருவேளை நீங்க வேகமா ஒரு தப்பான டைரக்ஷன்ல போயிட்டு இருந்தீங்கன்னா ஒரு தடை வந்து உங்களை நிறுத்தி, ஹலோ, இது சரியான வழியா அப்படின்னு யோசிக்க வைக்கும். அது ஒரு மாதிரி ரீடிரெக்ஷன் டூல் மாதிரி.
ரீடைரக்ஷன், இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
ஆனா சில சமயம் ஒரு தடை வந்தா இது நமக்கான பாதை இல்ல போல, முயற்சியை கைவிட்டுறலான்னு தோணுமே. அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த குறிப்புகள் அதை பத்தி ஏதாவது சொல்லுதா? எப்போ ஒரு தடைய வழிகாட்டுதலா பார்க்கணும், எப்போ அது நிஜமாவே வேண்டான்னு சொல்ற அறிகுறி?
இது இது கொஞ்சம் ட்ரிக்கியான கேள்விதான். இந்த குறிப்புகள் நேரடியான பதில் தராட்டியும் அது திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னன்னா, உங்க உள் உணர்வை கவனிங்க. உங்க இன்ட்யூஷன் என்ன சொல்லுதுன்னு பாருங்க.
மறுபடியும் உள்ளுணர்வா?
ஆமா, ஒரு தடை வரும்போது உங்க மனசுக்குள்ள என்ன தோணுது? ஒரு முழுமையான விரக்தி, சோர்வு வருதா? இல்ல ஒரு சின்ன உறுத்தலோட ஒருவேளை வேற வழி இருக்குமோன்னு ஒரு எண்ணம் வருதா? தடைகள் வரும்போது கோபப்படாம, சோர்ந்து போகாம, கொஞ்சம் அமைதியா இருந்து இது எனக்கு என்ன சொல்ல வருதுன்னு கேட்டா உங்க உள்மனம் பதில் சொல்லும்னு இந்த குறிப்புகள் நம்புது. அது மட்டும் இல்லாம சில தடைகள் வந்து திறக்க போற இன்னொரு பெரிய கதவுக்கான அறிகுறியா கூட இருக்கலாம்.
ஆக மறுபடியும் நம்ம உள்ள என்ன நடக்குதுன்னு கவனிக்கிறது தான் முக்கியம். இது கொஞ்சம் சவால் தான். சரி, இது இன்னொரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. நீங்க பகிர்ந்த குறிப்புகள்லயும் இது பத்தி இருக்கு. நாம ரொம்ப தீவிரமா பிரார்த்தனை செய்யும் போது, இல்ல ஒரு விஷயத்துக்காக ரொம்ப ஆசைப்படும் போது, அது நடக்காம தள்ளி போயிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? பிரபஞ்சம் நம்ம வேண்டுதலை கேட்கலையா? இல்ல நம்ம மேல அக்கறை இல்லையா?
இது இது நிறைய பேர் மனசுல இருக்கிற கேள்வி. உங்க குறிப்புகள் இதுக்கு ஒரு அழுத்தமான பதில சொல்லுது. என்னன்னா, தாமதங்கள் வந்து நிராகரிப்புகள் அல்ல. Delays are not denials.
Delays are not denials.
ஆமா, பிரபஞ்சம் உங்க வேண்டுதல கேட்டிருக்கு, நிச்சயமா கேட்டிருக்கு. ஆனா அது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சரியான நேரம் இன்னும் வரல. இல்லனா அத பெற்றுக்கொள்ளும் பக்குவத்துக்கு நீங்க இன்னும் தயாராகல. அதனால தாமதமாகலாம்.
அப்போ குறிப்புகள் நேரடியாவே சொல்லுதா, நீங்க இன்னும் தயாரில்லை, அதனால்தான் தாமதம், நிராகரிப்பு அல்ல. இந்த தயாராகுதல் அப்படின்னா என்ன? அது எப்படிங்க நடக்கும்?
தயாராகுதல்ங்கிறது பலவிதமா இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் சில ஸ்கில்ஸ் தேவைப்படலாம், இல்ல மனதளவுல நீங்க இன்னும் கொஞ்சம் பக்குவப்பட வேண்டியிருக்கலாம். சில சமயம் வெளி சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா அமையறதுக்காக கூட பிரபஞ்சம் காத்திருக்கலாம்.
ம்
இந்த குறிப்புகள் சொல்றபடி இந்த தாமத காலங்கிறது ஒரு பனிஷ்மெண்ட் இல்ல, அது ஒரு ப்ரிப்பரேஷன் பீரியட், ஒரு பயிற்சி காலம். ஒரு பெரிய பரிசை வாங்குறதுக்கு முன்னாடி நம்மள தயார்படுத்திக்கிற மாதிரி. அதனால பொறுமையாவும் நம்பிக்கையோடவும் இருக்கிறது ரொம்ப அவசியம்னு சொல்லுது.
இது இது கேட்கறதுக்கே ஒரு பெரிய மன அமைதி கொடுக்குது. ஃபெயிலியர்னு நினைச்சு துவண்டு போகாம இது ஒரு ப்ரிப்பரேஷன் பீரியட்னு பார்க்கணும். அப்படியானால் பிரபஞ்சம் இப்படி அறிகுறிகள் மூலமா பேசுது, தடைகள் மூலமா வழி நடத்துது, தடங்கள் மூலமா தயார்படுத்துதுன்னா இதுல நம்ம பங்கு என்ன? நாம என்ன செய்யணும்? சும்மா வேடிக்கை பார்த்தா போதுமா? உங்க குறிப்புகள் நம்மளோட பங்களிப்பை பத்தி என்ன சொல்லுது?
இல்ல இல்ல, நிச்சயமா இல்ல. நாம வேடிக்கை பார்க்க கூடாது. நம்ம பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. இது ஒரு டூ வே ஸ்ட்ரீட் மாதிரி. பிரபஞ்சம் மெசேஜ் அனுப்புனாலும் அதை நாம சரியா ரிசீவ் பண்ணணும், அதுக்கு சரியா ரெஸ்பாண்ட் பண்ணணும்.
சரி, அதுக்கு என்ன பண்ணணும்?
இதுக்கு மூணு முக்கியமான விஷயங்களை உங்க குறிப்புகள் சொல்லுது. முதல்ல, அமைதியா இருக்கிறது, காம்னஸ்.
அமைதியா இருக்கிறது மன அமைதியா இல்ல உடம்பு ரீதியான ஓய்வா?
குறிப்புகள் மெயினா மன அமைதிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது. பதட்டம், பயம், குழப்பம் இல்லாம மனச அமைதியா வச்சுக்கும் போதுதான் பிரபஞ்சத்தோட அந்த சட்டில் சிக்னல்ஸ், அந்த நுட்பமான அறிகுறிகளை நம்மால கவனிக்க முடியும், இல்லையா? ஒரே குழப்பமான மனநிலையில எதையும் சரியா புரிஞ்சுக்க முடியாது. அதனால தியானம் பண்றது, அமைதியான இடத்துல இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஹெல்ப் பண்ணும்.
சரி, அமைதி. அடுத்தது?
அடுத்தது நம்பிக்கை, ட்ரஸ்ட். பிரபஞ்சம் நம்மள கவனிச்சுக்குது, நமக்கு நல்லதுதான் செய்யும், எல்லாம் ஒரு பெரிய பிளானோட தான் நடக்குதுங்கிற ஆழமான அசைக்க முடியாத நம்பிக்கை. கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாம நம்புறது. இந்த நம்பிக்கை தான் கஷ்டமான நேரங்களை நம்மள தாங்கி பிடிக்கும்.
நம்பிக்கை, இதுதான் ஃபவுண்டேஷன் மாதிரி. சரி, மூணாவது என்ன சொன்னீங்க? நேர்மறை எண்ணங்களா? அதுக்கும் பிரபஞ்சத்தோட செயல்பாட்டுக்கும் என்னங்க சம்பந்தம்? உங்க குறிப்புகள்ல அதிர்வுகள், அதாவது வைப்ரேஷன்ஸை பத்தி பேசப்பட்டிருக்கு. அது கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த குறிப்புகள்ல நம்ம எண்ணங்களுக்கும் நம்ம உணர்வுகளுக்கும் ஒருவித சக்தி, ஒருவித ஃப்ரீக்வன்சி இல்லனா வைப்ரேஷன்ஸ் இருக்குன்னு அது சொல்லுது.
ஓ, வைப்ரேஷன்ஸா?
ஆமா, நீங்க சந்தோஷமா, நம்பிக்கையோட, நன்றியோட இருக்கும்போது உங்க வைப்ரேஷன்ஸ் ஹையா இருக்கும். அதே சமயம் நீங்க கோவம், பயம், விரக்தியோட இருக்கும்போது உங்க வைப்ரேஷன்ஸ் குறைவா இருக்கும். இந்த குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, பிரபஞ்சம் இந்த வைப்ரேஷன்ஸ்க்கு ரெஸ்பாண்ட் பண்ணுது.
ரெஸ்பாண்ட் பண்ணுதா? எப்படி?
மூட் நல்லா ஆகுற மாதிரி உங்க பாசிட்டிவ் எண்ணங்கள் பிரபஞ்சத்துக்கு ஒரு நல்ல சிக்னலா அனுப்புது.
ஓ, அப்போ இது ஏதோ மந்திரதந்திரம் மாதிரி இல்ல, நம்ம உள்மன நிலைக்கும் வெளிநடக்கிற விஷயங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்க. நம்ம எண்ணங்களே நம்ம அனுபவங்களை ஓரளவுக்கு உருவாக்குது, அப்படிதானே?
இந்த குறிப்புகளின்படி அப்படித்தான். இத பெரிய படத்தோட இணைச்சு பாருங்க. உங்க உள் அமைதி, உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்க காட்டுற நன்றி உணர்வு, கிராட்டிடியூட், உங்க அசைக்க முடியாத நம்பிக்கை, இது எல்லாம் சேர்ந்து உங்க வைப்ரேஷனை உயர்த்துது.
ம்
இது மூலமா நீங்க பிரபஞ்சத்தோட ஒரு பாசிட்டிவான கம்யூனிகேஷன்ல இருக்கீங்க. நீங்க நல்ல வைப்ரேஷன்ஸ் அனுப்புனா பிரபஞ்சமும் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு திருப்பி அனுப்பும். இது ஒரு தொடர்ச்சியான ப்ராசஸ்.
ரொம்ப ரொம்ப ஆழமான கருத்து. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க பகிர்ந்த இந்த குறிப்புகளின்படி நாம தடைகள் நினைக்கிறது உண்மையில வழிகாட்டுதலா இருக்கலாம். வலி நம்ம பலப்படுத்தலாம். தாமதங்கள் நிராகரிப்பு இல்ல, அது ப்ரிப்பரேஷனுக்கான டைம். இதெல்லாம் பேஸ் பண்ணவும் பிரபஞ்சத்தோட நல்ல தொடர்புல இருக்கவும் நமக்கு தேவை மன அமைதி, ஆழமான நம்பிக்கை, அப்புறம் நம்ம பாசிட்டிவ் எண்ணங்கள் மூலமா நம்ம வைப்ரேஷன்ஸை உயர்த்துறது.
மிகச்சரியா தொகுத்தீங்க. இந்த நேர்மறை மனநிலை தான் பிரபஞ்சத்தோட மொழிய புரிஞ்சுக்கவும் அதோட உதவிய பெறவும் நமக்கு உதவுற ஒரு சாவி மாதிரி. இத ஒரு விதமான கோ கிரியேஷன், நாமளும் பிரபஞ்சமும் சேர்ந்து உருவாக்குற மாதிரி.
இந்த உரையாடலோட கடைசியில உங்க குறிப்புகள்ல இருந்து ஒரு வரி மனசுல நல்லா பதியுது. நீங்க எதை தேடிக்கொண்டிருக்கிறீங்களோ அதுவும் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது.
What you are seeking is seeking you. இது இது எவ்வளோ பெரிய நம்பிக்கை கொடுக்குது. நாம தனியா போராடல, நம்ம இலக்கும் நம்ம நோக்கி வருதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அது வந்து இந்த முழு உரையாடலோட எசன்ஸையே சொல்லுது. அந்த நம்பிக்கையோட இருந்தா பதட்டப்பட்டு எதையும் துரத்த வேண்டியதில்ல. சரியான நேரத்துல அது தானா வந்து சேரும்னு ஒரு ஆழமான அமைதியை கொடுக்குது. அதனாலதான் உங்க குறிப்புகள் கடைசியா இப்படி சொல்லுது, அமைதியா இருங்க, பிரபஞ்சம் உங்க கதைய மிக அழகா எழுதி கொண்டிருக்கிறதுன்னு.
அருமையான நிறைவு. பிரபஞ்சம் நம்ம கதையை எழுதுதுங்கிறது ஒரு அழகான கற்பனை தான். அப்படி எழுதுற பிரபஞ்சத்தோட பேனாக்கு ஒரு மை வேணுமே. அந்த மையை நம்ம எப்படி நிரப்புறோம்? ஒருவேளை நம்ம நம்பிக்கை, நம்ம பாசிட்டிவ் எண்ணங்கள், நம்ம பொறுமை, இதை தான் அந்த மையா இருக்குமோ? இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். உங்கள் கதையின் அடுத்த அழகான அத்தியாயத்தை எழுதும் பிரபஞ்சத்தின் அந்த பேனாக்கு உங்கள் நம்பிக்கை எனும் மைய நீங்க எப்படி, எந்த அளவுக்கு தரப்போகிறீர்கள்? யோசிச்சு பாருங்க.